விழுப்புரத்துல சொத்து பிரச்சனையில மகனே தந்தையை டிராக்டர் ஏற்றி கொன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. விழுப்புரம் மாவட்டம் ஒடுவன்குப்பம் கிராமத்தை சேர்ந்தவர் பழனி என்பவருக்கு இரண்டு மனைவிகள். இரண்டாம் மனைவியின் மகன் சந்திரசேகர் என்பவருக்கும் பழனிக்கும் சொத்து தகராறு இருந்துள்ளது. சம்பவத்தன்று வெளியே சென்ற பழனியை பின்தொடர்ந்து வந்த சந்திரசேகர் தந்தையை டிராக்டர் ஏற்றி கொலை செய்துவிட்டு தப்பி ஓடினார். தகவல் அறிந்து வந்த கண்டாச்சிபுரம் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னையில மது அருந்த சைட் டிஷ் கேட்டு ரகளை செஞ்ச இரண்டு இளைஞர்களை வட மாநிலத்தவர்கள் தாக்கின சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. திருவொற்றியூரில் தனியார் நிறுவன கட்டிடப் பணியில் ஈடுபட்டுள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்டோருக்கான வட மாநிலத்தை சேர்ந்த இருவர் உணவு சமைத்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு மது போதையில் வந்த இரண்டு இளைஞர்கள் மது அருந்த சைட் டிஷ் கேட்டு மிரட்டி தாக்க முயன்றதாக கூறப்படுகிறது. அப்போது அங்கிருந்த பத்துக்கும் மேற்பட்ட வட மாநில இளைஞர்கள் போதையிலிருந்த இரண்டு இளைஞர்களையும் தாக்கியுள்ளனர். இந்த நிலையில் படுகாயமடைந்த இரண்டு பேரையும் போலீசார் மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை நடத்தினர். மகாராஷ்டிராவில் பைக்ல போன இளைஞர் மேல கார் மோதி தூக்கி வீசப்பட்ட சிசிடிவி காட்சிகள் வெளியாகியிருக்கு. மகாராஷ்டிரா மாநிலம் புனேவை அடுத்த பிம்பிரி சிஞ்ச்வாடி பகுதியில் பைக்கில் சென்ற இளைஞர் ஒருவர் சாலையை கடக்க முயன்றார். அப்போது எதிர் திசையில் வந்த கார் இளைஞர் மீது மோதியது. இதில் இளைஞரின் தலை காரின் முன்பகுதியில் பலத்த வேகத்துடன் மோதி கீழே தூக்கி வீசப்பட்டார். ஹெல்மெட் அணிந்திருந்ததால் சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக அந்த இளைஞர் உயிர் தப்பினார்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
பொருளாதாரத்தை
பல ட்ரில்லியன்
ஆயுதங்களை கொள்முதல் செய்கிறது.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
இந்திய ராணுவம்
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக.
சில இடங்கள்ல
பாகிஸ்தான்லயே நான்கு
பாராட்ட வேண்டாம், ஆனால் அதற்கு இவளை கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மதத்தால் இனத்தால் மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்த முடியுமோ அந்த பிளவிற்குண்டான ஆயுதமாக இந்த மாநாட்டை அவர்கள் பயன்படுத்த நினைக்கின்றார்கள்.
அரசியலிலிருந்து சினிமா தனித்து இயங்க முடியாது.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.